நீராடி படுத்துக்கோங்க.
ஃபர்ஸ்ட் முதல்ல படம் பார்க்க எத்தனை வருஷம் ஆச்சு?
படம் பார்த்து இருபது வருஷத்துக்கு மேல இருக்கும்.
சரிங்க.
இந்த நாடகம் பார்த்தது இந்த தேட்டரில், அதுக்கடுத்து இந்த படம் தான் வந்து பார்த்துருக்கு. இது நல்லா இருக்கிறதுனால ரெண்டாவது வந்துட்டோம்.
ஆ,
இது குடும்பக்கார பார்த்து.
எங்களை எல்லாம் யாருமே பணம் பார்த்தவங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆனா நாங்க குடிக்கிறதுல குடிக்கிறவங்க திருந்துட்டோம்.
உம்
ஆ.
ம்
எங்களுக்கு பிடிச்சதுங்க, எங்களுக்கு பிடிச்சதுங்க. நாங்க வேற இந்த வாரத்துல டைம் கிடைச்சு இன்னும் ரெண்டு டைம் வருவோங்க, வராம போக மாட்டோமுங்க. பேத்தி பேரனை கூட்டிட்டு வருவோங்க.
ஆனா இது வந்து உங்களுக்கு ரெண்டாவது தடவை இந்த படம்.
ஆமா, எங்களுக்கு பிடிச்சது நல்லா வருதுன்னு படம்.
ஆமாங்க, ரெண்டாவது படம் பிடிச்சதுங்க.
குயிலி குயிலி வந்து அவ்வளவு பிடிச்சிருச்சு உங்களுக்கு.
ஏமாந்தா ஃபர்ஸ்ட். ஆமாங்க, குயிலுக்கு எனக்கு பிடிச்சதுங்க, பிடிச்சதுங்க, பரவாயில்ல. கடைசியில அந்த பையனை வந்து கஷ்டப்படுத்தி வாழும்
ஆ,
நல்லா வந்து
பண்ணி அந்த பையனை கலெக்டருக்கு படிக்க வச்சுங்க. அவங்க பையன் வந்து சேரிக்கு சரியில்லை.
ஆ,
அவங்க அம்மா எல்லாம் நல்லா கஷ்டப்படுதுங்க.
அதான்.
அவங்க அம்மாவை பார்த்து பையனுக்கு சேரிக்கு சரியில்லைங்க.
ஆ,
சுத்தியும் இருக்கிறவங்க நல்லா இருந்தா அந்த குடும்பம் ந- நல்லா இருக்கும்.
வீரம் வந்து டானிக்குன்னு சொல்லி மருந்து குடிச்சு சாராயம் குடிச்சு பழகிட்டாரு.
ஆஹ் பழகிட்டாரு,
ம் இல்லைங்க, குடிக்கல,
டானிக்கோட சேர்த்திட்டாரு. அவருக்கும் குடிக்கணும்னு குடிக்கலைங்க, குடிக்கலைங்க.
ஆமா.
சரியா குடிச்சிட்டாரு.
எல்லாத்தோட தெரியாம குடிச்சிட்டாரு. குடும்பத்தையே அப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சதுங்க இப்படித்தே அப்படின்னு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க.
ஆனா நாங்க குடிக்கிறது இல்லை.
அதனால
அந்த பழக்கம் இல்லைங்க. குடிக்கிறவே திருந்தோணும் மெயின்.
நல்ல விஷயம்.
ஆ குடிக்கிறவன் தெரியும்.
ஆமா, நான் குடிங்க, நாங்க வந்து தமாஷா பேசிக்குவோம். நல்லா குடிக்கிறாங்கன்னா நீயே குடிங்கப்பா அப்படின்னு நான் சொல்லுவேன். எங்க வீட்டுல ஓ நானும் குடிச்சிட்டு எல்லாம் சத்தம் போட்டு அதையும் காதுல கேட்கணுமா அப்படின்னு. அப்புறம் நான் மட்டுக்கு நல்லா இருந்தா சரியா போகுமா? எல்லாத்தோட குடிச்சா தானே இன்னைக்கு பெருமையா பேசுறாங்க. நாமெல்லாம் குடிச்சா நம்மளை எல்லாம் யாரு மதிக்கிறா அப்படின்னு சொல்லி நாம ரெண்டு பேரும் வீட்லயே பேசிக்கோங்க. இவரு ஓ எனக்கு குடியா நாக்கெல்லாம் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குங்க.
ம்.
நானும் ஆமாங்க அப்படின்னு, குடிக்காம இருந்து நீங்க எனக்கு சாதிக்கிறீங்க,
அந்த
ஐயோ.
கவர்மெண்ட்டுக்கும் ரெண்டு வேணா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்.
சில பெரிய ஆளுகள்லாம் ஒன்றரை நாள் கவர்மெண்ட்டுக்கு நட்டமுங்கிறாரு.
ஆமாங்க,
நீ பென்ஷன் வாங்குற ஒன்றரை நாள் நட்டமுங்கிறாரு. கவர்மெண்ட்டுக்கே நட்டம், அதனால குடிங்கிறாரு.
பென்ஷன் வாங்குறாங்க, வேலைக்கு போறாரு,
அவங்க எல்லாம் வந்து உங்களை வந்து கெடுக்க நினைக்கிறாங்க.
அதனால தலைவர் நல்லா அது கொடுலீங்க. என்ன சொன்னாலும் நாங்க அதை கேட்க மாட்டோம்.
பென்ஷன் வாங்குறாங்க.
நீங்க வந்து கரெக்டா இருக்கிறீங்க, சரியான பாதையில பயணிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமா, ம் ஆமாங்க.
நடதானுங்க, பைக் இல்ல, வண்டி இல்ல, சைக்கிள் இல்ல, ஒண்ணுமே இல்ல.
நடப்பாதான் அந்த காலம் மாட்டாது.
நாங்க நடவாதாங்க.
ஆ,
காரமடைக்கு கோயம்புத்தூருக்கு ஏமாந்தா நடந்துருமுங்க ரெண்டு பேருமே.
ஆ,
எப்படி பஸ் ஏறலாம்னா பிரி பஸ் தானே அப்படிங்க, இல்ல நடந்து வா போலாம் அப்படின்னு சொல்லி கதவு கரைக்குமா அச்சம்பாளையம் எங்கீங்க
ம்.
ஆ,
கதவு கரை எங்கீங்க நடந்தே தான் போற சாப்பாடு செய்யறது.
அடப்பா.
மூணு வருஷமா நடக்கறாங்க.
ஆ,
நான் இருபத்தஞ்சு வருஷமா கதை வரைக்கும் நட
ஆறோட வண்டி இருபத்தஞ்சு வருஷமா எங்க வீட்டுல நடந்துங்களாமா.
ஆ.
நான் மட்டுக்கும் இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் நடக்கணும். எனக்கு வந்து
என்ன அப்படின்னா இப்ப நடக்கிறனால நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்க.
அந்த காரணம் வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது.
நான் வந்து ப்ரொமோஷன் தான் கதவர போனேங்க. டெப்டேஷன் வந்து எனக்கு வந்து கரியாம்பாளையம் வேலைங்க.
குடிக்கிற ஆளுகளோட நாங்க சேர மாட்டோம். அந்த அளவு
ஆறோட சேர மாட்டோம். நாங்க ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்குமுங்க. வேலைக்கு வாட்ச்மேன் வேலைக்கு போங்க, நான் சத்துணவு போவேங்க. ரெண்டு மணிக்கு எல்லாம் அஜூராய்க்கணும், பத்து மணிக்கு வீட்டு விட்டு போயிடும்.
அதனாலதான் நீங்க குடிக்கவே மாட்டீங்க, நீட்டா இருக்கீங்க.
ஆஹ் ஆமாங்க.
சொன்ன அளவு நான் அந்த இதுக்கு நான் போக மாட்டேன். அந்த பழக்கமே இல்லைங்க.
ஆஹ் இவரு எதுக்குமே டீ குடிப்பாரு,
சரித்திரத்தில் நான் அதை வைக்கலைங்க. ஆனா பழகினது அந்த மாதிரி பழக்கமா போச்சுங்க.
டீ குடிப்பாரு, வகத்துக்கெல்லாம் என்ன வேணுமோ எல்லாம் சாப்பிடுவாரு, உரம்பரைக்கு போவாரு.
அதனால
நான் சொன்னதை தட்டவே மாட்டாரு. அந்த அளவுக்கு நாங்க ஹாப்பியா இருப்போம்.
நல்ல கணவன் உங்களுக்கு கிடைச்சிருக்காரு. உண்மையில வந்து நீங்க கொடுத்து வச்சாங்க.
ஆமாங்க, ஆமாங்க, குடுத்து வச்சவங்க தான், கொடுத்து. ஆமாங்க சார், நல்லா.
இப்படியா இருங்க, ரொம்ப நல்லா.
ஆமாங்க, எங்க பசங்களுக்கு இதே மாதிரி எங்களுக்கு வாழ்ந்து வந்தா போதுங்க.
அதனால அந்த இதுக்கு போக மாட்டோம். எங்க வீட்டு தண்ணிங்கிறது வச்சாலும் நான் வர்றதுக்கு விட மாட்டேனுங்க.
ஆமா, உண்மைகள்.
சாப்பிட்றதே திருப்தியாக சாப்பிட்டு போங்க. அந்த ஒரு விஷயம் வேண்டான்றது
சாப்பிட்டாங்க.
சூப்பர்.
அதெல்லாம் வேணும். குடிக்கிறதையும் நான் வாச்சாரி வைக்க மாட்டேன்.
ரெண்டு பேரும் இன்னும் பாடுபடுறோம், இன்னும் கஷ்டப்பட்டு பாடுபடுறோம் நைட்டும் பகலெல்லாம்.
நண்பர்களை பாருங்க, இன்னும் வந்து சந்தோஷமா நீட்டா வாழ்ந்துட்டு இருக்கிற குடும்பத்துக்கு நம்ம பாக்குறோம். இதே மாதிரி நீங்களும் இருக்குன்னு நான் வந்து ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.